Come Sneha. Investigation ஆரம்பிங்க சஞ்சய்.
சிந்துவும் சிவாவும் மெடிக்கல் கேம்ப்ல இருந்து கொடைக்கானலை சுற்றி பார்க்க கிளம்பும்போது நீங்கள் அவங்கள போகக்கூடாதுன்னு தடுத்தீங்களா?
ஆமா, தடுத்தேன்.
ஏன்?
ஏன்னா கொடைக்கானல்ல நாங்க மெடிக்கல் கேம்ப் போட்டதுக்கு ரீசனே அங்க இருக்கிற மக்களுக்கு மெடிக்கல் ஹெல்ப் பண்ணதான். அப்படி இருக்கும்போது எங்க டீம்ல இருக்கிற ஒரு டாக்டர் அவர் ஒய்ஃபோட கொடைக்கானலை சுத்தி பார்க்க போறேன்னு சொன்னா நான் எப்படி அலோ பண்ண முடியும்? ஒரு டாக்டர் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவரு அந்த வேலையை விட்டுட்டு கொடைக்கானலை சுத்தி பார்க்கறேன்னு சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது? அதுக்கு தான் நான் கோவப்பட்டேன்.
அது மட்டும்தான் காரணமா, இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இது மட்டும்தான் காரணம்.
சிந்து மலையிலேருந்து கீழே விழுந்ததும் அங்கே உள்ளவங்கெல்லாம் சிவா தான் சிந்துவை தள்ளி விட்டதா ப்ளேம் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற போலீஸ் ரெக்கார்ட்லேயும் அதான் ஃபைல் ஆயிருக்கு. ஆனால் சிந்து சிவா தன்னை தள்ளி விடலை, வேற யாரோ தள்ளி விட்டதா சொல்லியிருக்காங்க. அப்போது சிந்துவை பிடிக்காத யாரோ தான் அவங்கள மலையிலிருந்து தள்ளி விட்டுருக்கணும். இல்லை சிவா மேலே பழிய தூக்கி போடுறதுக்காக சிந்துவை தள்ளி விட்டுருக்கணும். மொத்தத்தில் சிந்துவையும் சிவாவையும் பிடிக்காத ஆள் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும். அப்படி பார்த்தா இந்த ஹாஸ்பிட்டலில் சிந்துவையும் சிவாவையும் பிடிக்காத ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். சிந்து மலையிலிருந்து விழுந்ததும் அந்த சம்பவம் நடந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் போயிருக்கீங்க. அப்போ அவங்க மலையிலிருந்து விழுந்த தகவலை உங்களுக்கு யார் சொன்னா? எப்படி சம்பவம் நடந்த ஸ்பாட்டுக்கு போனீங்க?
எனக்கு சம்பவம் நடந்த இடத்துல இருந்து யாரோ ஃபோன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அங்க போனேன்.
அந்த அன்னோன் பர்சன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் சொன்னனே அன்னோன் பர்சன்னு. அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்?
அப்புறம் எப்படி அந்த அன்னோன் பர்சனுக்கு உங்கள் நம்பர் தெரியும்? சொல்லுங்க ஸ்னேகா, உங்கள் நம்பர் அவங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்லுங்க, உங்க ஃபோன் நம்பர் அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எப்படி உங்களை ரீச் பண்ணாங்க?
இதை பாருங்க, நீங்க தேவையில்லாத கொஸ்டின்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. எதுவா இருந்தாலும் நாங்க எஸ்பி கிட்ட பேசிக்கிறோம். வாங்க டேட், போலாம்.
ஸ்னேகா, இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முடியல, உட்காருங்க. ப்ளீஸ் உட்காருங்க. உட்காருங்கன்னு சொல்றேன்ல.
டிஎஸ்பி சார், என்ன என் பொண்ணை மிரட்டுறீங்க?
இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா மரியாதையாக நடத்துவேன், இல்லை டாக்டர்னு கூட பார்க்க மாட்டேன். உட்காருங்க. சொல்லுங்க, அன்னோன் பர்சனுக்கு உங்க நம்பர் எப்படி கிடைச்சது?
என் மெடிக்கல் கேம்ப் ஃபிளெக்ஸ்ல என்னோட ஃபோன் நம்பரை நான் போட்டிருந்தேன். கொடைக்கானல் முழுக்க அந்த ஃபிளெக்ஸை நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருந்தோம். அது எல்லாத்துலயும் என் நம்பர் தான் இருந்துச்சு. அதை பார்த்து கூட எனக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. சிவா என் கேம்ப்ல ஒர்க் பண்ற டாக்டர். அவருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது எனக்கு அதை தெரியப்படுத்தணும்னு யாராவது கால் பண்ணிருப்பாங்க. இதுல எனக்கு அவங்கள தெரியணும், அவங்களுக்கு என்ன தெரியணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
சம்பவம் நடந்ததுலேருந்து எக்ஸாக்டாக எப்போ ஃபோன் வந்துச்சு? ஃபோன் வரும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க?
ஃபோன் வரும்போது நான் மெடிக்கல் கேம்ப்ல தான் இருந்தேன்.
நீங்கள் மெடிக்கல் கேம்ப் போட்ட இடத்துக்கும் சூசைட் பாயிண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது சம்பவம் நடந்த 10 நிமிஷத்தில் உங்களால் எப்படி அந்த ஸ்பாட்டுக்கு போக முடிஞ்சது? சொல்லுங்க ஸ்னேகா. மெடிக்கல் கேம்ப்லேருந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு சாதாரண ரோட்டில் ட்ராவல் பண்ணவே ஒரு 20 to 30 minutes ஆகும். ஒரு ஹில் ஸ்டேஷனில் எப்படி உங்களால் அவ்வளோ சீக்கிரமாக அங்கே போக முடிஞ்சுது?
இத பாருங்க, தேவையில்லாத கொஸ்டின்ஸ் எல்லாம் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எதுவா இருந்தாலும் எஸ்பி கிட்ட பேசிக்கோங்க.
டிஎஸ்பி சார், நீங்க சிவாவுக்கு ஃபேவர் பண்றதுக்காக என் பொண்ணை ஹாராஸ் பண்றீங்க. You have to answer this.
முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சம்பவம் நடந்த இடத்துக்கு எப்படி உங்களால் 10 நிமிஷத்தில் போக முடிஞ்சது?
எப்படியோ போனேன். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
என்னோட ப்ரெடிக்ஷன் படி ஃபோன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகல. சம்பவம் நடக்கும்போதே நீங்கள் அந்த ஸ்பாட்டில் தான் இருந்திருக்கீங்க.
What nonsense! விட்டா நான் தான் தள்ளி விட்டேன்னு சொல்வீங்க போல.
அது எப்படிங்க நான் சொல்ல முடியும்? நீங்கள் தான் சொல்லணும். அதுக்காக தானேங்க அந்த விசாரணையே.
டேட், என்ன இவர் ஓவரா பேசிட்டு இருக்காரு? வாங்க போலாம்.
இந்த பாருங்க, விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்கள் எங்கேயும் போக முடியாது. சிந்து, இங்கே வாங்க. சம்பவம் நடந்த இடத்துல நீங்கள் எங்கேயாவது ஸ்னேகாவை பார்த்தீங்களா?
இல்ல சார், அவங்கள நான் பார்க்கல.
சம்பந்தப்பட்டவங்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, இப்பவாவது நம்புறீங்களா நாங்க இல்லைன்னு?
சம்மந்தப்பட்ட இடத்துல தான் அவங்க உங்களை பார்க்கலன்னு சொன்னாங்களே தவிர நீங்கள் தள்ளி விடலைன்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் மறைஞ்சிருந்து கூட சிந்துவை தள்ளி விட்டுருக்கலாம்ல. நீங்கள் தான் தள்ளி விட்டீங்கன்னு கூட தெரியாம சிந்து கீழே விழுந்திருக்கலாம்ல.
டாடி, இவர் வேணும்னே என்ன ப்ளேம் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு மேல இவர் கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
Mister Sanjay, this is too much. SP சொல்லியும் கேட்காம என் பொண்ணை கேள்வி மேல கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்துறீங்க. நான் ஒரு நாள் இதை பொறுத்துக்க மாட்டேன். டிஎஸ்பி சார், கண்டிப்பா உங்க மேல நான் கேஸ் போடுவேன்.
சார், எஸ்பி சார் வந்துட்டார் சார்.